ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது Rajathi kitchen channel. Welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி சோயா கிரேவி செய்ய போகிறோம். அதாவது மீன் மேக்கர் கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல வந்து நம்ம சுடுதண்ணி இதில் வந்து சோயாவை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ப நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. தண்ணி இல்லாமல் ட்ரையாக புழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றி வச்சதுக்கப்புறம் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சு வாணல் ஹீட் ஆனதையும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதையும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி அதுக்கு தனியாக ஆற வச்சுட்டு மறுபடியும் ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா அது ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சோயா தண்ணி வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க சோயாவை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கலர் கொடுக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு காரம் இதெல்லாம் வந்து அதில் வந்து இறங்கி நல்லா ஒரு சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறோம். நீங்கள் சோயா வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆறின மசாலா சேர்த்து வறுத்து வச்சுருக்கீங்களா, அந்த மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தோம் பாருங்கள். இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதே ஒரு ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம், வணக்கிக்கலாம். அது வறுந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு க ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதனால் அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கணும். மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வந்து இந்த தக்காளி வெங்காயம் இந்த இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் மேக்கர் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மீன் மேக்கர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கிரேவி பதத்துக்கு வரும்போது நம்ம மல்லித்தழை தூக்கி தூவி இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதி வரட்டும் இது ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். சுவையான மீன் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.